மக்களை, இந்த ஒரு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டு மிக முக்கியமான செய்திகள் தவெக சார்பாக வரப்போகுது. ஆனால் எல்லா நியூஸ் மீடியாவும் ஒரு வரி செய்தியாக அதை கடந்து போகிறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா, உலக பட்டினி தினம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தவெக சார்பாக மிகப்பெரிய முன்னெடுப்பு எடுக்க போகிறாங்க. இதை பற்றி ஒரு டீட்டெயிலான அவேர்னஸ் இந்த வீடியோவில் ஏற்படுத்த போகிறேன். அதாவது நடக்க போகுது அப்படிங்கிற செய்தி மட்டும்தானே தெரியுது. இதை பற்றி எவ்வளோ தூரம் பெருசாக பிளான் பண்ணுறாங்க, எவ்வளோ தூரம் பெருசாக திட்டமிடுறாங்க அப்படிங்கிற அத்தனை தகவலும் இந்த வீடியோவில் இருக்க போகுது. நம்பர் 1. நம்பர் 2 பார்த்தீங்கன்னா, நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா எப்போதுமே இந்த 10th +2ல் வந்து நல்ல மார்க் வாங்கின குழந்தைகளை கூப்பிட்டு பாராட்டக்கூடிய நிகழ்வை பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக அண்ணா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கான அறிவிப்பு வந்திருக்கு. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக சில விஷயங்கள் இந்த வீடியோவில் பேசலாம்னு நினைக்கிறேன். ரெண்டு மிக முக்கியமான செய்தி, ரெண்டுமே முக்கியமான செய்தி. ஆனால் இதை பற்றி பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் பெருசாக பேசலை, நம்ம எடுத்து பேசுவோமே, நம்ம எவ்வளோ பெரிய முன்னெடுப்பை எடுத்திருக்கோம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் தெளிவாக ஆழமாக பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக ஆழமாக தெளிவாக பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, உலக பட்டினி தினம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் மே 28ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கடைபிடிக்கப்படுது. இந்த ஒரு நாள் பார்த்தீங்கன்னா உலகத்தில் யாருமே பட்டினியால் இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப இந்த வருத்தமான ஒரு நிகழ்வை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நினைவு கூர்ந்து எல்லாருமே இந்த பட்டினியை போக்குறதுக்கான முயற்சியை மேற்கொள்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த பங்களிப்பில் தவெகவும் 2 வருஷமாக சிறப்பான முறையில் பார்த்தீங்கன்னா உலக பட்டினி தினம் அப்படிங்கிற விஷயத்தில் தங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூட்டை பண்ணுறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் இதற்கான பிளான் பண்ணுறாங்க. பட் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே ரொம்ப தெளிவாகவே பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுடைய செய்தி குறிப்பை பார்க்கும்போது தெரியுது. அதாவது பார்த்தீங்கன்னா தவெகவோட பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்கள் என்ன உத்தரவு போட்டிருக்காங்கன்னா, மாவட்ட செயலாளர்கள் அத்தனை பேருக்குமே உங்கள் மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, நகரத்தில் இருந்தாலும் சரி, வார்டில் இருந்தாலும் சரி, அல்லது மண்டலத்தில் இருந்தாலும் சரி, தவெக சார்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த உலக பட்டினி தினம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு முன்னெடுப்பை எடுக்கணும். எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பட்டினியை போக்குறதுக்கு ஒரு முயற்சி எடுத்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உணவு கொடுக்கணும். இந்த முன்னெடுப்பை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி மாவட்ட செயலாளர்கள் இந்த விஷயத்தை உறுதிப்படுத்துங்க அப்படிங்கிற தகவலை கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் உலக பட்டினி தினம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன முன்னெடுப்பு எடுக்கிறீங்களோ அது சம்மந்தப்பட்ட 2 புகைப்படத்தை, அது வார்டில் எடுத்த முன்னெடுப்பாக இருந்தாலும் சரி, மண்டலத்தில் எடுத்த முன்னெடுப்பாக இருந்தாலும் சரி, நகரத்தில் இருந்தாலும் சரி, மாநகரத்தில் இருந்தாலும் சரி, மாவட்ட செயலாளர்கள் உங்கள் பகுதியில் உலக பட்டினி தினம் அன்னைக்கு என்ன முன்னெடுப்பு எடுத்தீங்களோ அது சம்மந்தப்பட்ட 2 புகைப்படத்தை தலைமைக்கு அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடான உத்தரவு போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய என் ஆனந்த் அவர்கள் அந்த உலக பட்டினி தினம் அன்னைக்கு என்ன பண்ண போறாங்கன்னா, 3 இடத்துல பார்த்தீங்கன்னா தவெக சார்பாக நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா விலையில்லா விருந்தகம் அப்படிங்கிற ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 34 இடங்களில் விலையில்லா விருந்தகம் அப்படிங்கிறது தவெக சார்பாக இப்போ செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. கடந்த 2 வருஷமாக செயல்படுத்திக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த உலக பட்டினி தினம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பொதுச் செயலாளர் புதுசாக 3 இடத்துல பார்த்தீங்கன்னா விலையில்லா விருந்தகம் அப்படிங்கிறத தொடங்க போகிறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா சென்னையில் தொடங்க போகிறாங்க, இன்னொன்று பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன் திருவான்மியூரில் தொடங்க போகிறாங்க, இன்னொன்று பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன் மாதவரத்தில் தொடங்க போகிறாங்க. இந்த 3 பகுதியிலே பார்த்தீங்கன்னா புதிய விலையில்லா விருந்தகம் தவெக சார்பாக திறக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பசியை போக்குறதுக்கு இன்னொரு ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக குழந்தைகளோட பசியை போக்குறதுக்கு குழந்தைகளுக்கு ரொட்டி கொடுக்கறது, பால் கொடுக்கறது, அது மட்டும் இல்லாமல் முட்டை கொடுக்குறது அப்படிங்கிற ஒரு நிகழ்வை பார்த்தீங்கன்னா தவெக சார்பாக செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கு. தமிழகத்தில் கிட்டத்தட்ட 347 இடத்துல தவெக சார்பாக அந்த விஷயத்தை தமிழகத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஸோ இந்த உலக பட்டினி தினம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்து இந்த நிகழ்வை நம்ம செய்யணும். ஏன்னா நம்ம தலைவர் பார்த்தீங்கன்னா யாருமே பட்டினியால் இறக்கக்கூடாது, பட்டினி அப்படிங்கிறது இந்த உலகத்திலேருந்து விரட்டணும் அப்படிங்கிற உயர்ந்த குறிக்கோளில் இருக்கக்கூடியவர். அவர் வழியில் நம்ம இருக்கிறதுனால அவரோட உத்தரவின் கீழே பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வை தமிழ்நாடு முழுக்க நம்ம உலக பட்டினி தினம் அன்னைக்கு சாத்தியப்படுத்தி காட்டுறோம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பொதுச் செயலாளர் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான உத்தரவு போட்டிருக்காங்க அப்படிங்கிறது என்னுடைய செய்திகளை பார்க்கும்போது எனக்கு நல்லா தெரியுது. ஸோ தமிழகம் முழுக்க 28ஆம் தேதி தவெக கொடியோட தமிழகம் முழுக்க தவெக தொண்டர்கள் பட்டினியை போக்கக்கூடிய மிகப்பெரிய முயற்சி எடுக்க போறாங்க அப்படிங்கிறது இந்த செய்தி குறிப்பை பார்க்கும்போது ஆழமாகவும் தெளிவாகவும் தெரியுது. இது நம்பர் 1. இப்போ நம்பர் 2, எல்லாருக்கும் நம்ம கட்சியில் பல்வேறு நிகழ்வுகள் ஃபேவரட்டாக இருக்கும். ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த 10th +2 குழந்தைகளை கூப்பிட்டு அண்ணா விருது கொடுப்பாங்க பார்த்தீங்களா, விருது ப்ளஸ் ஊக்கத்தொகை ப்ளஸ் அந்த பெற்றோர் முன்னாடி அந்த குழந்தையை பாராட்டுவாங்க பார்த்தீங்களா, பொன்னாடை அணிவித்து. அந்த நிகழ்வு எனக்கு பர்சனலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இதை 3 கட்டமாக நடத்துறதுக்கு பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிற செய்திகள் வருது. இதில் பார்த்தீங்கன்னா முதல் கட்டம் பார்த்தீங்கன்னா 30ஆம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. 30ஆம் தேதி அன்னைக்கு 88 தொகுதியில் இருக்கக்கூடிய குழந்தைகளை கூப்பிடுறாங்க. கிட்டத்தட்ட 88 தொகுதியில் ஒரு கணக்கு பண்ணி பார்த்தோம்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட 528 குழந்தைகளை பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணா பார்த்தீங்கன்னா 10th +2 நல்ல மார்க் வாங்கினா 528 குழந்தைகளை விஜய் என்றா அன்னைய தினம் பார்த்தீங்கன்னா சந்திக்க போறாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வாக இருக்க போது மாமல்லபுரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்வு நடக்க போது. நமக்கு என்னைக்கு சிட்டிக்குள்ள அனுமதி கிடைச்சிருக்கு, இதுவும் அவுட்டரில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். பட் மாமல்லபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்வை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்வுக்கு பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்கள் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வழங்க வேண்டிய பாஸை பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. மாவட்ட செயலாளர்கள் கையில் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா பாஸ் வழங்கப்பட்டிருக்கு. இப்போ மாவட்ட செயலாளர்கள் பார்த்தீங்கன்னா இனிமேல் அந்த குழந்தைகளை போய் நேரடியாக சந்திச்சு பாஸை கொடுத்து தலைவர் உங்களை அழைக்கிறா, நீங்கள் வாங்க, அந்த பாஸ் தான் உங்களை உள்ள விட்டுருவாங்கன்னு சொல்லி தகுதி வாய்ந்த அந்த திறமை படைத்த அந்த குழந்தைகளை பார்த்தீங்கன்னா நம்ம அத்தனை 88 தொகுதியில் இருக்கக்கூடிய குழந்தைகளை கூப்பிட்டு வந்து நம்ம தலைவர் முன்னிலையில் பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். நம்ம அண்ணன் ஒரு விஷயத்தை இனிஷியேட்டிவ் எடுத்த போது இந்த எக்ஸாம் ரிசல்ட் வந்த பிறகு அந்த தொகுதியில் யார் யார் நல்ல மார்க் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி அண்ணன் எந்த வழியில் போகிறாங்களோ அந்த தொண்டர்களும் அந்த வழியில தானே போவாங்க. இவங்க ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அண்ணன் இதை செய்வாருங்கிறது நல்லா தெரிஞ்சதுனால இவங்க அதற்கு முன்னாடி அவங்களால முடிஞ்சதை அந்த குழந்தைகளுக்கு ஆல்ரெடி செஞ்சுட்டாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளோட தாவேக்காக்கு இப்போ நல்ல கனெக்ட் இருக்கு. ஸோ நிச்சயமா இந்த நிகழ்வுக்கு தவெக அந்த குழந்தைகளை அணைக்கும் போது அத்துணை குழந்தைகளும் விஜய் அண்ணாவை மீட் பண்ண போறாங்க. கியூட்டான பல மூமெண்ட்ஸ் நம்ம அத்தனையுமே பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம். இதில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட அண்ணா பார்த்தீங்கன்னா உணவு அருந்தக்கூடிய ஒரு விஷயத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்ல ஒரு விஷயம் அந்த விஷயம். நிச்சயமாக இது குழந்தைகளுக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அண்ணன்ட்ட விருது வாங்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி நல்லா படிக்கணும் அப்படிங்கிற குறிக்கோளோட சில குழந்தைகள் செயல்படுறாங்க. என்னால் பார்த்தீங்கன்னா பர்சனலாக பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தவெக 28ஆம் தேதி 30ஆம் தேதியும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நிகழ்வுகளை ஏற்பாடு செய்ய திட்டமிட்டிருக்கு. தோழர்களே, இந்த நிகழ்வுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான், நம்ம கொடுக்குற அந்த முக்கியத்துவம் தான். இந்த நிகழ்வை நம்ம நல்லா நோட் பண்ணி என்னென்ன மாதிரி சில விஷயங்கள் நடந்திருக்கோ அது அத்தனையுமே நம்ம சேர்த்து ஒரு வீடியோ காணொலியாக நம்ம கொடுக்கறதுக்கு நிறைய விஷயங்களை நான் செய்ய முயற்சி பண்ண போகிறேன். ஸோ இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சில நிகழ்வுகள் அத்தனையுமே தொகுத்து நம்ம செப்பரேட்டாக ரெண்டு வீடியோ கொடுக்கறதுக்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம கட்சி ஒரு விஷயத்தை செய்யும் போது பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பெரிய வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த ரெண்டு நிகழ்வை பற்றி நம்ம செப்பரேட் செப்பரேட்டாக ரெண்டு வீடியோக்களில் பேசிடலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் சொல்லி முடிக்கிற தருவாயில் நான் சொல்லக்கூடிய மிக முக்கியமான தகவலாக இருக்குது. அதை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். ரெண்டு மிக முக்கியமான நிகழ்வுகள், இதை பற்றி முழுமையான புரிதல் இந்த வீடியோவில் ஏற்படுத்தியிருப்பேன் அப்படிங்கிறது என் பெரிய நம்பிக்கை. அதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா டிவிகே சார்ந்த மிக முக்கியமான பல தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.